இதை விட நான் அதிசயமாக பார்க்குறது இந்த ரொமட்டட் ஆர்த்தடைஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய தொகுப்பாளினி கூட வந்திருக்கு. அவன் பாவம் நடக்க முடியாம தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் கூட நடக்க முடியலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருனாலையும் குணப்படுத்த முடியாது. நீங்கள் சவால் விட்டு
இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், இந்த சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், இந்த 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 ரெண்டு ஆட்டோ இம்யூன் டிசீஸையும் உலகளாவிய அளவில் எந்த மருத்துவத்தாலையும் எந்த மருத்துவத்தாலையும் குணமாக்க முடியாது.
ம் ம் ம்
என்னோட பிரச்சனை என்னன்னு கேட்டால் ஃபைனல் கார்டு என்னோட பிரச்சனை. எனக்கு காலையில் எந்திரிச்சிக்க முடியாது. நான் வந்து ஒரு மூணு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னுடைய வலி எப்படின்னா, காலையில் எந்திரிச்சு என்னால் பாத்ரூம் எதுவுமே போக முடியாது. அதுக்கு நிறைய மருத்துவங்கள்லாம் பார்த்தோம். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஆப்ரேஷன் தாம்மா பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணினாலும் ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருக்க முடியும், எந்த வேலையும் பார்க்க முடியாது, எந்திரிச்சு உங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் இந்த வயசில் வேண்டாம். அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுகாலயான்னு ஒன்று இருக்குது, ஒத்தனை மட்டும்தான் கொடுப்பாங்க, நீங்கள் நம்பிக்கையோடு போங்க, அல்ஹம்துலில்லாஹ் சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து பார்த்தேன், வந்தவங்கள்ட்ட எல்லாம் கேட்டேன், அவங்கெல்லாம் நல்லாவே சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் ஒத்தனை கொடுத்தீங்கன்னா வலி இன்னைக்கே போன மாதிரி நீங்கள் உணர்வீங்கன்னு. கண்டிப்பாக நானும் வந்தேன், ஒத்தனை கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தா எனக்கு நிஜமாலுமே மறுநாள் தன்னை போல நானே பெட்டை விட்டு இறங்கி வந்தேன். அது பெரிய ஆச்சரியம் இல்லையா, ஒரே நாளில்.
நான் என்னால் சவால் விட்டு சொல்ல முடியும், ஒட்டுமொத்த உலகத்திலேயும் குணமாக்க முடியாத இந்த வியாதியை நம்முடைய சுகாலயாவில் முற்றிலுமாக
ம் இந்த சுகமே சூழ்கன்ற வார்த்தை என்னென்ன அற்புதங்கள் செய்யும், அது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சீங்க?
அது கண்டுபிடிச்சதுன்னு சொல்றதை விட போகர் உணர்த்தினார்னு தான் சொல்லணும்.
ம் அவன் போகரோட வார்த்தை தான் சுகமே சூழ்க.
உணர்த்தினார்.
ஆமாம்.
சிவலிங்க தத்துவம் தான் சார் இந்த சுகமே சூழ்கங்கிற வார்த்தையில இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, அன்பர்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க சிவலிங்க தரிசனம் பண்ணும்போதெல்லாம் மேலோட்டமாக எட்ட நின்று கும்பிட்டுட்டு போறது மாதிரி இல்லாம, நீங்க கும்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய பார்வை, உங்களுடைய மானசீகமாக இந்த சுகமே சூழ்கங்கிற வார்த்தை, இந்த இந்த மந்திர சொல் போகர் தந்தருளியது.
ம் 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 ம்
ரைட் தானே? நீங்க சுகமே சூழ்க அப்படின்னு சொன்னாலும் நமச்சிவாய வாழ்கன்னு சொன்னாலும் ரெண்டுக்கும் ஒரே.
இதை விட நான் அதிசயமாக பார்க்குறது இந்த ரொமட்டட் ஆர்த்தடைஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய தொகுப்பாளினி கூட வந்திருக்கு.
ஆமா,
அவன் பாவம் நடக்க முடியாம தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் கூட நடக்க முடியலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருனாலையும் குணப்படுத்த முடியாது. நீங்கள் சவால் விட்டு ஆறு மாதத்தில் குணப்படுத்தல, அது லைஃப் டைமில் வராதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கும் போகிறதால தானே காரணம்.
போகர் அருள் தான் காரணம்.
ம்
போகர் அருளன்றி வேற என்ன?
ம்
ஆமா, போகருடைய அருள் தான். அதாவது இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டீங்க பாருங்க, அந்த எனக்கு பதிவு பன்னெண்டு வயசுல எனக்கு வந்துட்டு முருகன் காட்சி கொடுத்ததும், இங்கே போகருடைய அருள் வந்துட்டு எனக்கு இருபது வயசுல வந்ததும் எனக்கு என் லைஃப்பில் நடந்த மிகப்பெரிய மிராக்கிள்.
ம் ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் சார், என் லைஃபே மிராக்கிள் தான்.
ம்.
சரிதானே? சுகாலயாவுக்கு வந்தீங்கன்னா வந்திருக்கீங்க, பார்த்துருக்கீங்கல்ல?
சுகாலயாவுக்கு வந்தீங்களா? நான் வந்து எத்தனை நாள் இருந்திருக்கேன், எத்தனை நாள் இருந்திருக்கேன். ம்.
சரி, எவ்வளோ பேர் வந்துட்டு தினந்தோறும் ஆ அக்யூர் ஆகி போயிட்டு இருக்காங்க.
அதனால தான் கேட்குறேன், க்யூர் ஆகி போயிட்டு இருக்காங்க. ம்.
இப்போ இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்தாங்கன்னா நான் இப்போ ரொமட்டாய்டு பேஷண்ட்னா ஒரு மூணு மாதம் தங்குங்கன்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
சரியா?
ம்.
சரி, இப்போ இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட் எல்லாரும் தான் அங்கே தங்கியிருக்காங்க.
ம்.
தண்டுவட கோளாறு உள்ளவங்க தங்கியிருப்பாங்க, சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் தான் தங்குவாங்க.
ம். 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 ம்.
சரி, இப்போ இவங்கெல்லாம் தங்கியிருக்காங்க, அவங்க எல்லாம் வந்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு லிங்க் வந்துடும்.
ம்.
அங்கேயே தங்கியிருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நட்பு வந்துடும்ல.
ம். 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 ம்.
நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, உனக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நான் வந்து இவ்வளோ நாள் ஆச்சு.
ம். அது வந்த ரெண்டாவது நாளே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க லிங்க் வந்ததுக்கப்புறம் இல்லை, ஆ கேட்கறது.
அன்னைக்கே உள்ளே அட்மிட் ஆகும்போதே மற்றவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு தான் உள்ளறியே வருவாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ வந்தாங்கன்னா அப்போது எல்லாரும் குணமாகி போகிறத அங்கே இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க, நீங்களும் பார்த்துருக்கீங்க.
ஆமா, ஆமா. நான் பார்த்து நிறைய பார்த்தோம்.
ஆ, இதில் வந்துட்டு மேலோட்டமாக சொல்கிற விஷயமே இல்லை.
இல்ல, இல்ல, எனக்கு நான் தெரிய தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ள விஷயம் ஆசைப்படுறது என்னன்னா, இதுல போகிறவங்க அருள் பண்ணி ஒரு மூலிகைலாம் கண்டுபிடிச்சு அந்த மூலிகை சாரெல்லாம் கொடுத்து அவங்களை குணப்படுத்துறது, அவங்களுக்கான உணவு முறைகள்லாம் மாற்றி கொடுக்குறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
இது ஆமாம், ஆ ஆ கண்டிப்பாக.
இதுக்கும் போகர் அருள் தான் காரணம் பண்ணியிருக்காரு. அது எப்படி உங்களுக்கு அந்த கலை டக்குன்னு இதை இதை எடுக்கணும்னு சொல்லி தோணுனது எப்படி?
என்னுடைய தாத்தா ஒரு அந்த வர்ம வைத்தியத்தில் கொஞ்சம் வழிகாமிச்சார்.
ம்.
அந்த ஜீன் வந்திருக்கு எனக்கு.
ம்.
அப்புறம் சோமன்குட்டி மகான்கிட்ட கொஞ்சம் நிறையவே கற்றுக்கொண்டேன்.
ம்.
ஆனால் இந்த இந்த விஷயம், இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ங்கிறது எனக்கு உள்ளுணர்வாக போகர் உணர்த்தியது தான்.
ஆ, அதை தான் கேட்டேன். இதுதான், இதுதான் போகர் உணர்வு.
உள்ளுணர்வாக போகர் உணர்த்து.
ஆ, உங்களுடைய க கயிறு ராசின்னு ஒன்று இருக்குல்ல, நேரம் ஒன்று இருக்குது.
இப்போது ஆமாம் ஆமாம் இப்போது இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், இந்த சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், இந்த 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 ரெண்டு ஆட்டோ இம்யூன் டிசீஸையும் உலகளாவிய அளவில் எந்த மருத்துவத்தாலையும் எந்த மருத்துவத்தாலையும் குணமாக்க முடியாது.
ம். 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 ம்.
அப்படிதான் ஒட்டுமொத்த உலக மருத்துவமும் நம்பிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ வர்ம ஆசான் வந்துட்டு கேரளாவில் என்னோட பெரிய ஆசான்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களே,
ம். ம். ம்.
அவங்களாலையும் முடியாது. ஆனால் அவர் வந்து கேன்சரை குணமாக்குவார்.
ம்.
எங்கே? கேரளாவில் உள்ள வர்ம ஆசான்.
ம். ம்.
இன்னொருத்தர் எய்ட்ஸை குணமாக்குவார்.
ம்.
என்னால் முடியாது, நான் அதை பார்க்கறது இல்லை.
ம். உங்களை கொடுத்த தனித்திறமை. ஆ.
இதுதான். அப்போது நான் என்னால் ஒரு சவால் விட்டு சொல்ல முடியும், ஒட்டுமொத்த உலகத்திலேயும் குணமாக்க முடியாத இந்த வியாதியை நம்முடைய சுகாலயாவில் முற்றிலுமாக குணமாக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. அருமை. ம். ம்.
ஆமாம் சார், இது போகருடைய அருளன்றி வேற என்ன?
ம். இல்லை, இல்லை, பார்க்குற நேயர்கள் புரிஞ்சுக்கிட்டு அத்தனை பேர் உங்களுக்கு பேசுவாங்க, தொடர்பு கொள்வாங்க.
கண்டிப்பாக.
இதெல்லாம் மருத்துவத்துறையில் நீங்கள் செய்த சாதனை.
ஆமாம்,
தெரியாமல் இருப்பது ஆன்மீகத்தில் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் பெரும்பாலும் தெரியாது மக்களுக்கு.
கண்டிப்பாக. ஆமாம்
அது எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஏழு வருட பழக்கம் இருக்குது. அடிக்கடி வந்துட்டு போகிறேன் சுகாலயாவுக்கு, எனக்கு தெரியும். எத்தனையோ வாட்டி கூப்பிட்டு இன்றைக்கி தான் சென்னை வந்திருக்கீங்க, உங்கள் பிஸியாக நேரத்தை விட்டு இன்றைக்கி தான் சென்னை வந்திருக்கீங்க.
ஆமாம்,
அதனால் இதையும் பேசிடுவோம். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அற்புதம் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த சுகமே சூழ்ன்ற வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்கீங்க. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு சொன்னீங்க. இந்த வார்த்தையை நான் அப்ப இருந்து பயன்படுத்த ஆரம்பித்தேன். என் வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் நான் அகில ஒரு வாட்டி கூப்பிட்டு வரப்பையும் நீங்கள் சொன்னீங்க, பயன் பயன்படுத்திக்கவான்னு கேட்டேன்.
ம் ம்
இல்லை இல்லை பரவாயில்ல பயன்படுத்திக்கிட்டோன்னு சொல்லி அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த சுகமே சூழ்கன்ற வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அப்போ இந்த சுகமே சூழ்கன்ற வார்த்தை என்னென்ன அற்புதங்கள் செய்யும், அது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
அது கண்டுபிடிச்சதுன்னு சொல்கிறத விட போகர் உணர்த்தினார்னு தான் சொல்லணும்.
ம். அவன் போகரோட வார்த்தை தான் சுகமே சூழ்க.
உணர்த்தினார், ரைட்டு.
ஆமாம்.
இப்போது சுகமே சூழ்க அப்படிங்கிற விஷயத்துல மிக அற்புதம்.
ம். ம்.
அது ஒரு மந்திர சொல் சார்.
மந்திர சொல் உண்மைதான்.
அது ஒரு அது ஒரு மந்திர சொல்.
இதை நான் நீங்கள் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் சும்மா உதட்டளவில் நான் ரொம்ப நாள் சொல்லி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு வேளை சரி என்னடா அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு உங்கள்கிட்ட பேசுனதுக்கப்புறம் தான் நீங்கள் சொன்னீங்க, மனசுல இருந்து சொல்லுங்கள், ஆத்மாத்மா சொல்லுங்கள், அப்போ வேலை செய்யும் அப்படின்னீங்க.
ஆத்மார்த்தமா சொல்லுங்க.
அது சொன்னதுக்கப்புறம் என் வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பா
ஆனாலும் இந்த வார்த்தைக்குரிய அர்த்தத்தை பார்த்து நேரில் சொல்ல ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், இன்னும் அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும்.
கண்டிப்பா. இப்போ நான் அது அதோடைய தத்துவ தாத்பரியமே நல்லா கவனிச்சிங்களேன்.
ம்.
சிவலிங்க தத்துவம் தான் சார் இந்த சுகமே சூழ்கங்கிற வார்த்தையில இருக்கு.
ம்.
சிவலிங்க தத்துவம் என்ன? முருகன்னா வேலோட நிற்கிறாரு, முருகன் வேல் மயில்னு இருந்துச்சுன்னா முருகன், அழகாக இருந்தால் முருகன், இப்படி ஒவ்வொரு ஒரு அடையாளம் இருக்குல்ல.
ம். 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 ஒரு அடையாளப்படுத்துகிறோம். ம். ம். ம்.
சிவலிங்கத்தினுடைய தத்துவ தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டால் பல பேர் வந்துட்டு தவறாக அதற்கு விளக்கம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அது அது தவறு.
ம்.
ஆக்சுவலாக வந்துட்டு லிங்கம் என்றால் அது ஆணின் இதாகவும், அப்போ ஆவுடை என்றால் பெண்ணின் பிறப்பு உறுப்பாகவும், அப்படி அப்படி அல்ல.
ம். ம். ஆமாம், ஆமாம். ம். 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 ம்.
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அன்பர்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்கள் சிவலிங்க தரிசனம் பண்ணும்போதெல்லாம் மேலோட்டமாக எட்ட நின்று கும்பிட்டுட்டு போகிறது மாதிரி இல்லாமல் நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய பார்வை, உங்களுடைய மானசீகமாக அந்த லிங்கத்தின் ஊடாக உள்ளுக்குள்ள ஒரு வெற்றிடம் இருப்பதை போல பாவனை செய்து கொண்டு உங்களுடைய ஆன்மாவை அதனுள் செலுத்தி அதற்குள் சிவகலம் புகுந்ததாக நீங்கள் மனநிறைவோடு அந்த சாமியை கும்பிடணும்.
ம். ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது, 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 புரியுது.
உங்களுக்கு பலன் கோடி கோடி கோடானு கோடி பலன், மிக அற்புதமான பலன்.
ம். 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 கோடான கோடி. ம். ம்.
எண்ணியதெல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
இந்த மெத்தட்ல ஆத்மார்த்தமாக வணங்கணும்.
ம்.
அந்த மெத்தட்ல கூட பிறகு ஒரு ஒரு ரகசியம் இருக்கு, எப்படி ஆற்றலை கிரகிக்கிறதுங்கிறது கோயில்ல போய் நான் அதை அப்புறம் சொல்றேன்.
ம். ம். ம்.
அப்போ சிவகலமும் சக்திகலமும் சேர்ந்து உள்ளதுதான் சிவலிங்கம்.
ம்.
சிவலிங்க தத்துவமே அதுதான்.
ம். ம். இதுல இந்த சுகமே சூழ்கன்றது.
ஆஹ் இந்த சிவ இந்த சிவகலம் சுகவாழ்வு தரக்கூடிய, மோட்சகதி அளிக்கக்கூடிய, பேரின்பம் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய களம் களம் சிவகலம்.
ம். ம்.
சக்திகளம் சூழ்ந்து இயங்குது.
ம். புரியுது.
ரைட் தானே?
ம்.
அது அது ஞானத்துவமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆன்மா எப்பொழுதும் சிவகலமாக நின்று சக்திகளமாக சுகம் சூழ்ந்து உங்களை உங்களை சுத்தி ஆசீர்வதிக்க போகுது.
ம். ம். ம்.
ஆனா சிவமாக நிறுத்தி சக்திகளம் உங்களை சூழ்ந்து ஆசீர்வதிக்குது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள தத்துவம். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சுகமே சூழ்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுல இன்னொரு நுட்பத்தை பாருங்களேன்.
ம்.
நலம் அப்படின்னு சொன்னா அது என்னது?
ம்.
ஹெல்த்.
ம்.
வளம் அப்படின்னு சொன்னா என்னது?
ம். வெல்த்.
வெல்த்.
ம்.
ரைட். இப்போ சுகம் அப்படின்னு சொன்னா என்னது?
ஹெல்த் அண்ட் வெல்த் சேர்ந்தது. ம்.
ஆ இங்க பாருங்களேன். இப்போ நோயிலிருந்து விடுபடுவது சுகம் பெறுதல்.
ம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு என்ஜாய் பண்றதும் சுகம் பெறுதல்.
ம்.
அப்போ இந்த ஹெல்த்தும் அந்த வெல்த்தும் சேர்ந்த ஒரே வார்த்தை சுகம்.
ம்.
இந்த சுகமே சூழ்கங்கிற இந்த மந்திர சொல் போகர் தந்தருளியது.
ம். ம்.
ரைட் தானே?
ம்.
நீங்க சுகமே சூழ்க அப்படின்னு சொன்னாலும் நமச்சிவாய வாழ்கன்னு சொன்னாலும் ரெண்டுக்கும் ஒரே புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
இ- இது இல்லாம இந்த சுகமே சூழ்கங்கிற இந்த வார்த்தையை உச்சாரணம் செய்து செய்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸோட வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நூற்றி எட்டு முறை சொல்லி உச்சாரணம் செய்து, அதாவது பூஜையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டலம் நிறைவு செய்து இந்த சுகமே சூழ்கங்கிற வார்த்தையை மந்திர சொல்லாக மாற்றி வைத்திருக்கிறோம். அது ஒன்று.
உண்மை உண்மை உண்மை.
இதன் பிறகு யார் வேணாலும் சொல்லலாம்.
ம்.
யார் வேணாலும்
இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யார் வேணாலும் இந்த வார்த்தையை ம்.
சொல்லுங்க. யாரை பார்த்தும் சொல்லுங்க.
ம்.
சொல்லும்போது ஆத்மார்த்தமாக, அதில் ஒரு நு- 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 நுட்ப ரகசியம் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
ம்.
சிவலிங்கத்தை ஞாபகம் வச்சுக்கங்க. அதை இங்கே கொண்டு வந்து வைங்க.
ம். ம். ம்.
நெற்றி நடுவில், உங்க நெற்றி நடுவில் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக கற்பனை செய்யுங்க.
ம். ம்.
பிரதோஷம், பிரதோஷத்துக்கு வந்துட்டு நீங்க சாமி கும்பிட போறீங்க. எப்படி கும்பிடணும்னு ஆகம விதி சொல்லுது. நந்தியின் பின்புறமாக நின்று இரு கொம்பின் வழியாக நீங்கள் சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லுதா இல்லையா?
ம்.
இப்ப அதுதான் இங்க சொல்ல வர்றேன்.
ம். ம்.
அதாவது இங்க பாருங்களேன், கண்ணை மூடிங்க. ஒரு மாடு உள்முகமாக படுத்து கிடக்கு.
ம்.
இது மூக்கு வந்துட்டு மாடு, இது வந்து மாட்டினுடைய கொம்பு, நடுவாந்திரமாக சிவலிங்கம்,
ம். ம். ம்.
சுவாமி தரிசனம். நான் சொல்றது உங்களுக்கு சரியா?
புரியுது புரியுது புரியுது.
ஆ, அப்போ இப்ப இந்த அஹ், இப்படி உங்களுக்குள்ள இந்த நெற்றி நடுவுல ஒரு சிவலிங்கம் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு அந்த நினைவோடு யார் வந்தாலும் சுகமே சொல்கன்னு வாழ்த்துங்க.
ம்.
நிச்சயமாக அவர்களை பற்றிய அத்தனை குறைகளும் விலகும்.
ம்.
அவருக்கு பத்து பர்சன்ட் தான் பலன், உங்களுக்கு நூறு பர்சன்ட் வாழ்த்திய பலன் நூறு பர்சன்ட்.
நிச்சயமா நிச்சயமா.
ரைட் தானே?
ரொம்ப
அது எப்பவுமே ஆத்மார்த்தமாக அப்படின்னு சொல்லும் பொழுதே என்னன்னாக்க, அவங்க நல்லாகணுங்கிற உண்மையான அக்கறையோடு இங்க சிவலிங்க நினைவோடு நீங்கள் வாழ்த்தணும்.
ம். நிச்சயம்.
சுகமே சொல்கன்னு அப்படின்னு சொல்லுங்க. எப்ப சு- ஆத்மார்த்தமாக சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ நாற்பத்தி எட்டு நாள் போகட்டும், ரொம்ப அதிகம் இல்லை.
ம்.
நீங்க ஆத்மார்த்தமாக சொல்லணும், அவ்வளவுதான்.
ம்.
சிவன் மீது ஈடுபாடு வைத்து சக்தியை வணங்கி இது நாற்பத்தெட்டு நாள் சொல்லிக்கிட்டே வாங்க.
ம். ம். ம்.
நீங்க யார் பார்த்தாலும் சுகமே சொல்லுங்கன்னு சொல்லுங்க. இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? இது ஒரு இது ஒரு பிரச்சார யுக்தியாக தயவு செய்து யாரும்
இல்ல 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 நம்ம இந்த வார்த்தையை சொல்ல நிறைய பேர் போடுறாங்க நேயர்கள், நான் சொல்ல முடியாது.
நல்ல விஷயம் தானே.
நீங்க சொல்றீங்கன்னா இன்னும் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதனாலதான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல விஷயம். இப்ப இது சம்பந்தமாக நீங்க ஒரு புத்தகம் எழுதுறேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா எழுத போறேன் விரைவில் வரும்.
சுகமே சூழ்கன்னு எழுதுங்க, நல்லா எழுதுங்க.
ஆமா. இல்ல அது அதுல என் வாழ்க்கையில் நடந்த என்ன விஷயங்கள்னு அதுல தான் சொல்ல முடியும்.
ஆமா. கண்டிப்பா.
ஆ, அந்த
ஆ நீங்க சுகமே சூழ்கன்னு சொல்லும்போது டக்கு நீங்க ஒரு சிவலிங்கம் வந்து உட்காந்துடணும் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில.
ம்,
அப்படி அப்படி பாவனை செய்து கொண்டு அவர்களை பார்த்து சுகமே சூழ்கன்னு சொல்லுங்க.
ம்.
நிச்சயமாக இறையருள் சிவனருள் அவர்களை போய் சேரும். அவ பத்து உங்களுக்கு நூறு.
பார்க்குற அத்தனை பேரும்
ஆத்மார்த்தமாக வாழ்த்தணும். இதுதான் உள்ள விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ நான் எல்லார்ட்டையும் கேட்கறது வந்து astrology ட்ட கேட்கறது, ஆன்மீகம் யார் உட்காந்தாலும் கேட்கறது ஒரு வார்த்தை தான், பணம்.
ம்
அதுதான் இன்றியமையாத தேவை எல்லா மக்களுக்கும். அது இருந்தாலே அடுத்து எல்லா விஷயங்களும் வந்துடும் அவங்களுக்கு. அது மட்டும்தான் வாழ்க்கைன்னு சொல்ல, அது இல்லாம வாழ்க்கை வாழ முடியாது. இந்த பணம் வர்றதுக்கு நீங்க ஒரு வழிபாடு சொல்லுவீங்க.
ஆமா,
ரொம்ப அருமையான வழிபாடு. அது ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை முறையே மாறிடுது, பணம் வரும்ன்றது சொன்னீங்க. அதையும் சொல்லிருங்க நேயர்களுக்கு. ஏன்னா வர்றப்பே உங்கள்கிட்ட கேட்டுட்டாதான் ஆச்சு.
சரி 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 சரி, அது சொல்கிறேன். அதை வந்துட்டு ரொம்ப ஸ்ரத்தையாக செய்யணும்.
அதை தான் நீங்கள் சொல்லுங்க, நம்ம நேரில் பண்ணிடுவோம்.
பல பேருக்கு பலனளித்த விஷயம். எனக்கு நானே கண்கூடா பெரிய நிறைய சாட்சிகள் இருக்காங்க. ம் நல்லா கவனிச்சுக்கணும். இதை சொல்வதற்கென்று ஒரு தகுதி வேணும். என்ன தகுதி தெரியுமா? பிறர் கெடக்கூடாதுங்கிற தகுதி. அது என்ன, பிறர் கெட நினைக்காத தகுதி, பிறரை பார்த்து பொறாமைப்படாத தகுதி, பிறரை பார்த்து அலட்சியப்படுத்தாத தகுதி. ரைட் தானே?
புரியுது புரியுது.
இப்போ வள்ளல் பெருமானார் சொல்றாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு ஒரு பாட்டு பாடுறாரு. மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் எழுத சொல்றாரு. அவர் அருட்பா எழுதினார் இல்லையா, மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதில் சொல்றாரு, அதில் பல வரிகள் வருது. அதில் அதில் என்ன சொல்றாருன்னா, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோங்கிறார். ஒரு நாள் பசிச்சு வேணா சாப்பிட்டு மூணு நாளாச்சு ஐயான்னு வந்து கையேந்திரான், டக்குன்னு முகத்தை திருப்பிட்டா அதை விட பாவம் வேற என்ன இருக்கு? அந்த இரக்கம் கொஞ்சமாவது உயிர் இரக்கம், ஜீவகாருண்யம்னு சொல்றாரு. அந்த உயிர் இரக்கம் இருக்கணும், பிறரை அலட்சியப்படுத்தாத தன்மை இருக்கணும். அந்த கான்ட்ரவர்ஷியல் தாட் இது வரைக்கும் உங்களுக்குள்ள இருந்தா இந்த வினாடியிலிருந்து தூக்கி தூர போட்டுருங்க. அது உங்களை வாழ வைக்கவே செய்யாது. கான்ட்ர பிறர் கெட நினைப்பவன், அதான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணமே வேண்டாம். இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட எழுதாதீங்க, சிந்திக்காதீங்க, எதுக்கும் யாருக்கும் போடாதீங்க. என்ன அதெல்லாம் வந்துட்டு உங்களை அழிக்கக்கூடிய உடனிருந்து கொள்ளும் சத்ரு. அந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல் தாட் எப்போவுமே வேண்டாம். எப்போவுமே எல்லாமே பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவாக இருந்து இருந்தால் நாம் நீங்கள் அதற்கு தகுதியானவர், இந்த மந்திரம் சொல்ல தகுதியானவர்.
இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு கிடைக்கும். ஆனால் இடையில கிடைக்காம போனால் அதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்கள் தான். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தான்.
நீங்கள் சொல்லிட்டீங்க, அதாவது பிறரை நோகடிச்சு பார்க்கக்கூடாது.
ஒரு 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 நுட்பம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேனே, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? இதை நான் புத்தகத்தில் எழுதுறேன். ஒரு ஒரு ஆத்தர் எழுதுறார், ஒரு புத்தக ஆசிரியர் என்ன சொல்றாரு, இதை நான் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், இருந்தாலும் ஒரு நல்ல குருவிடமிருந்து தீட்சை பெற்று இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மேலோட்டம் படிச்சுட்டு போய் செய்ய செய்யாதையா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியும்.
குருமுகத்தான் தீட்சை பெறணும்னு அந்த வச்சிருக்க விஷயம் என்னன்னா, குரு உங்களை செதுக்குவார்.
அவர் சொல்லி கொடுத்துருவார், ஏப்பா இது மனித மனம் வக்கிரங்கள், மனித வக்கிரங்கள் இருக்கா இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போத்தான் என்று இந்த சூது, களவு, பொய், பொறாமை, இந்த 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 லொட்டு லொசுக்கு, இந்த வஞ்சகம், இந்த மாதிரியான அந்த மனக்கிலேச குணங்களை எல்லாம் தவிர்த்து அவனை தகுதியாக்கக்கூடியது தான் குரு குருமுகத்தான்.
ம். ம்.
அப்போது அதன் பிறகு இதை சொன்னீங்கன்னா உனக்கு பலன் உண்டு அப்படிங்கிறதுக்காக தான் குருமுகத்தில் நீங்கள் வந்து தீட்சை பெற்றுத்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொல்றது காரணமே, குரு உங்களை பண்படுத்தி விடுவார்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் இண்டிவிஜுவலாக சொன்னாலும், இப்போ நீங்கள் இதை கேட்டு சொன்னாலும் தீட்சை பெற்றதாகத்தான் அர்த்தம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நீங்கள் முதல்ல உங்களை பண்படுத்திக்கணும். சிவனை பார்க்குறதா இருந்தால் தவம் பண்ணி ஆயிரக்கணக்கான வந்து ஆண்டுகள் தவம் பண்ணி சிவ சிவ தரிசனம் பெறுவதாக அந்த காலத்துலலாம் புராண இதிகாசங்களில் படிச்சிருக்கோம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு தாந்திரிக மெத்தட் படி நீங்கள் சிவனையும் சக்தியையும் ஒரு சேர பார்க்கிற ஒரு புண்ணியம் உங்களுக்கு பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் ஜோதி தரிசனம்.
ம்.
அது வந்துட்டு ராமலிங்க சுவாமிகளும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த ஜோதி தரிசனம் நல்லா கவனிச்சிங்களேன், ஏதோ எது ஒன்றிலையும் சிவத்திலிருந்து சக்தி உருவாயிருக்கும், சக்தியிலிருந்து சிவம் உருவாயிருக்கும்.
ம். ம்.
அது ஒன்றுக்குள்ளே ஒன்று புதைந்தே இருக்கும்.
ம்.
புரியுதா? இப்போ இருள்னா சிவம், இருள்னா சிவம், வெளிச்சம்னா சக்தி.
பா ம். ம். ம்.
இப்போ இங்கே பாருங்க, வள்ளுவர் சொல்றாரு, நான் கொஞ்சம் அப்படியே பிரீஃபாக அங்கிட்டு போகுது, பரவாயில்லையா, வந்து வந்துடுறேன்.
ம். சொல்லுங்க.
வள்ளுவர் சொல்றாரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ம்.
ரைட்டா? இதுக்கு சொல்ல போகிற இந்த உரை கூட பரிமேலழகரும் எழுதுனது இல்லை, ஆனால் எனக்கு போகர் உணர்த்துனது தான் சொல்ல போகிறேன்.
ம். ம். ம்.
மெய்ப்பொருள்னா என்ன? சிவம், சக்தி, அவ்வளவுதான்.
ம். ம்.
நீ எதை பார்த்தாலும், எங்கே எது நடந்தாலும், யார் எது நடந்ததாக சொல்ல கேட்டாலும், கண்ணை மூடி ஒரு செகண்டு இதில் சிவம் எது சக்தி எது அப்படின்னு யோசிச்சு பாரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு குளம், ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிட் நைட்டு மிட் நைட்டில் அந்த பக்கத்து ரூமில் தங்கி இருந்தவன் தூக்கம் வராமல் எழுந்து வந்து ஒரு செங்கற்கல்லை தூக்கி உள்ளே போட்டான்.
ம்.
இது ஒரு நிகழ்வு, ரைட் தானே?
ம்.
ரைட். இப்போ இந்த செய்தி அடுத்த நாள் வந்துட்டு லாட்ஜ் அந்த ஓனருக்கு தெரிய வருது.
ம்.
ம் ஸ்விம்மிங் பூலில் பக்கத்து ரூமில் உள்ளவன் செங்கல் தூக்கி தூக்கி போட்டான். இப்போ டக்குன்னு கண்ணை மூடுறாரு. இதில் சிவம் எது சக்தி எது? அந்த நிகழ்வில், கல்லை தூக்கி போட்ட நிகழ்வில் சிவம் எது சக்தி எது?
ம்.
ஆ அப்போது தூக்கி போட்டால் என்ன நடந்திருக்கும்? டப்புன்னு சத்தம் கேட்டிருக்கும்.
ம்.
அந்த சப்தம் சிவம். ரவுண்ட் ரவுண்டாக அலை அலையாக கிளம்பியிருக்கும்.
ம். ம்.
அந்த அலை சலனம் சக்தி.
ம்.
அப்போ சப்தமும் சலனமும் சேர்ந்துதான் பிரபஞ்ச பரிணாம வளர்ச்சிக்கு அடிப்படையான விஷயமே.
ம். ம்.
அதுக்கப்புறம் இருள்னா சிவம், வெளி ஒளினா வந்துட்டு சக்தி. இப்போ வள்ளல் பெருமானார் தவத்தில் இருக்காரு.
ம்.
தவத்தில் அவருக்கு அஸ்டல் டிராவல் போறார்.
ம். ஆமா.
ஆ போறார். போகும்போது இப்போ அங்கே போய் பார்க்குறாரு.